Welcome to Vellore Chutti Ponnu channel. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மருதாணி தழை தாங்க அரைச்சி வைக்க போகிறோம். கோணெல்லாம் வைக்கிறத விட மருதாணி தழையை அரைச்சி வைக்கிறது சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மருதாணி தழையை பறிச்சுட்டு வந்தாச்சு. மிக்சி ஜாரில் போட்டு மருதாணி அரைக்க வந்து கொஞ்சம் புளி, அப்புறம் வந்து 2 லவங்கப்பூ போட்டு அரைப்பேன். இதை போட்டு அரைச்சா கலர் நல்லா பிரைட்டாக வரும். கொட்டைப்பாக்கும் போடுவாங்க. கொட்டைப்பாக்கு போட்டால் மிக்சி ஜாரில் சரியாக அரையாது. அம்மியில் அரைச்சா நல்லா அரையும். ஆனால் அம்மி இல்லை. மருதாணி தழையை அரைச்சிட்டேன். நல்லா மழ மழன்னு வந்துச்சு. அப்புறம் மருதாணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். மருதாணி வந்து டிசைன்லாம் போடுறத விட இந்த ரவுண்டு ஷேப்பில் வச்சா ரொம்ப கை அழகாக இருக்கும். எனக்கும் இப்படி வைக்கிறது தான் பிடிக்கும். நானும் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் மருதாணி வைக்க பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மருதாணி வச்சு முடிச்சிட்டேன். ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது இது எப்படி கலர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், மருதாணியோட கலர் எவ்வளோ பிரைட்டாக வந்திருக்குன்னு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.